தமிழ்நாட்டில் வந்து அதிமுக தரப்புல இருந்து யார் நின்றாலும் அவங்க தோத்துருவாங்கன்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். தேமுதிக நீங்கள் வந்து vijaykanth க மரணமடைந்த அன்னைக்கு அந்த அம்மா அங்கேருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. நீங்கள் பாஜக அதிகமாக கொடுக்குமா, திமுக அதிமுக அதிகமாக கொடுக்குமா, நீங்கள் சூட்கேஸுக்காக பேரம் பேசுங்க. அதனால விஜய் பிரபாகரனை வந்து இந்த அம்மா கொண்டு போய் கொடு கொண்டு போய் வச்சு பலி கொடுத்துருக்க வழிய வளர்க்கலை. குடும்ப அரசியல் என்னைக்கு தலை தூக்குச்சோ அன்னைக்கு தேமுதிக முடிவுக்கு வந்துடுச்சு. premalatha vijayakanth எல் கே சுதீஷன் இல்லாமல் இருந்தா தேமுதிக தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க
madrasmovie viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்மிடையே பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் ராமானுஜம் சார் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தொகுதி virudhunagar. அதாவது வந்து பேரிடியை பெருந்தலைகளுக்கு பரிசாக கொடுத்து பழக்கப்பட்ட மக்கள் வாழும் தொகுதி. இந்த தொகுதியில தான் காமராஜர் தோத்தாரு, புரட்சி புயல் வைகோ தோத்தாரு. அதாவது பார்லிமெண்ட்டையே அலற விட்டவர் இங்கிருந்து போய் சவுத் இந்தியன் டைகர் வைகோ தோத்த தொகுதி. அந்த தொகுதியில இன்னைக்கு vijaykanth மகன் vijayprabhakaran தோல்வி அடைஞ்சிருக்காரு. அந்த தோல்வியை பத்தி ராமானுஜம் சார் என்ன சொல்ல வர்றீங்க?
இல்லை எதிர்பார்த்த ரிசல்ட்டு தானேங்க அது. தமிழ்நாட்டில் வந்து அதிமுக தரப்புல இருந்து யார் நின்றாலும் அவங்க தோத்துருவாங்கன்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நீங்கள் அதிமுக வந்து எதிர்கட்சி. இந்த மூணு வருஷத்தில் தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி அதிமுகவுடைய செயல்பாடு இல்லை, தமிழகத்தை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பாஜகவுடைய மக்கள் விரோத போக்கு தமிழகத்தை தொடர்ச்சியாக வஞ்ச வஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, திருநெல்வேலியில் திருநெல்வேலியை மூழ்குச்சு. நிவாரண நிதி கேட்டு தமிழ்நாடு அரசு கதறி துடிச்சு கேட்டாங்க. அப்போலாம் எடப்பாடியோ அல்லது அதிமுகவோ அல்லது vijaykanth கட்சியோ எந்த விதமான முன்னெடுப்பும் எடுக்கலை. அப்போ இப்போ திடீர்னு நீங்கள் போய் தேர்தல் ஆண்டீங்கன்னா இந்த மூணு வருஷம் திமுக நான் என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லுவது, மக்களுக்கான போராட்டங்கள் நாங்கள் என்ன நடத்துனோம், மத்திய அரசுக்கு எதிராக என்ன நடத்துனோம்னா அதிமுக சொல்றது எதுவுமே இல்லை. இந்த கட்டத்தில் vijayprabhakaran அவங்க அப்பா இறந்துட்டார். அந்த அனுதாப அலை, ரெண்டாயிரம் சமூகம் சார்ந்த தங்களுடைய வாக்குகள்
ஆமா, நாயுடு சமூகம் சார்ந்த வாக்குகள்
அவர் கிடைக்கும்னு அவர் எதிர்பார்த்தார். ஏன்னா சீரமைக்கப்பட்ட தொகுதியில தான் அவர் இப்போ நிற்கிறார். நீங்கள் சொன்னது வந்து காமராஜர் போட்டி போட்டது சட்டமன்ற தேர்தல், சீனிவாசன்ட்ட தோத்தார்.
தோத்தாரு.
அன்னைக்கு அறுபத்தி ஏழு ஒரு மிகப்பெரிய அலை.
மொழி, ஆட்சி மாற்றம் எதுக்கான அலை? சிவகாசி பாராளுமன்ற தொகுதியாக இருந்தப்ப தான் வைகோ அங்கே தோத்தார்.
வைகோ
அன்னைக்கு பணம் விளையாண்டுச்சு. அன்னைக்கு வைகோவுக்கு வந்து ஜாதிக்காக யாரும் ஓட்டு போடலாம், இருந்தாலும் அவர் நெக் டு நெக் தான் போராடி அவர் தோத்தார். இன்னைக்கு விஜயபிரபாகரன், நீங்கள் ஏற்கனவே அந்த தொகுதியில் ரெண்டு முறை மாணிக் தாகூர் எம்பியா இருக்கார்.
அவர் நேரடியா ராகுல் காந்தியின் அன்பை பெற்றவர்.
அன்பை பெற்றவர்ங்கிறத விட கூப்பிட்ட குரலுக்கு அவர் வருவார்.
ஆமா, கண்டிப்பா.
ரெண்டாவது, தொகுதி மக்களுக்கான எல்லா விஷயங்கள்லையும் அவர் நேரடியாக தலையிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. இதையெல்லாம் கடந்து அங்கே கே கே சார் ராமச்சந்திரன் ஒரு குட்டி இளவரசர் அங்கே இருக்கார். இந்த தேர்தல் என்பது அவருக்கு கௌரவ பிரச்சனை. தோத்தா அவர் மந்திரி சீட்டு போயிடும். ஓ, இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமார்
ராதியா சார், அந்த இந்த தோல்வியில ராதிகா சரத்குமாரும் விஜய பிரபாகரனும் ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. அந்த கம்யூனிட்டி ஓட்டை பிரிச்சதுனால இந்த தோல்விகளுக்கு காரணம்னு சொல்றாங்க.
கம்யூனிட்டி, அதாவது பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காக ஓட்டு போடுறதுங்கிறது ஒரு அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் தான். திமுகவில் இருக்க நாயுடுகள் வந்து தேமுதிகவுக்கு போட மாட்டாங்க,
ஆமா
கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி அதிமுகவில் இருக்கிறவங்க அதே நாயுடு சமூகம் தன்னோட கட்சி ஆதரவு வேட்பாளருக்கு தான் போடுவாங்களே ஒழிய தன்னோட கட்சி ஜாதிக்காரன் ஒருத்தன்டா போட மாட்டாங்க. இது காலங்காலமாக திமுக அதிமுகவில் இருக்கு. இது ரெண்டும் இல்லாத ஆட்கள் தான் சரி நம்மால் நிற்கிற அவர் ஓட்ட போடுவோம் அப்படின்னு போடுவான். ஜாதி தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குதுன்னா அப்போ இங்கே வந்து நீங்கள் வந்து ஜ அந்த தொகுதியில் ஜாதி இல்லாத ஆட்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் நிறைய தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால ஜாதி வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்காது. நீங்க எடுத்த அரசியல் என்ன? தேமுதிக நீங்க வந்து vijaykanth க மரணமடைந்த அன்னைக்கு அந்த அம்மா அங்கிருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. நீங்க பாஜக அதிகமாக கொடுக்குமா, திமுக அதிமுக அதிகமாக கொடுக்குமா? நீங்க சூட்கேஸுக்காக பேரம் பேசுனீங்க. தமிழக மக்கள் நீங்க வந்து பழைய மாதிரி பேப்பர் மட்டுமே இருந்த காலம் இல்லை. இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் வந்து விழுந்துருது.
ஆமா
இன்னைக்கு சாதாரண மொபைல் வச்சிருக்க எல்லாருமே அரசியல் விமர்சகர், அரசியல் தெரியும் அவங்களுக்கு. ஸோ இதையெல்லாம் கடந்து நீங்கள் வந்து மதுரை தொகுதியில் தான் போட்டி போடுறதா சொல்லிட்டு இருந்தீங்க. premalatha vijayakanth நிற்பாங்கன்ட்டு. நீங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் தம்பிக்கு எம்பி சீட்டு கேட்டு போராடிட்டு இருந்தீங்க, எவ்வளோ பணம் வேணும்னு. இது எல்லாத்தையும் அந்த virudhunagar தொகுதி மக்களும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால விஜய் பிரபாகரனை வந்து இந்த அம்மா கொண்டு போய் கொடு கொண்டு போய் வச்சு பலி கொடுத்துருக்க வழிய வளர்க்கலை.
ஆனா
ஆனால் இந்த அரசியல் போராட்டத்தில் விஜய் பிரபாகரனுடைய பங்களிப்பு இல்லை அவருடைய போராட்டம் என்பது எதிர்காலத்துல தேமுதிகவுக்கு ஒரு இளம் தலைவரை உருவாக்கியிருக்கு.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் vijaykanth எதிர்கட்சி தலைவரா வந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷனுக்கு பிற்பாடு நடந்த அத்தனை எலெக்ஷன்லயுமே தேமுதிகவின் நிலைமை வந்து படுதோல்வி தான் சந்திச்சிருக்கு எல்லா எலெக்ஷன்லயுமே. அதுக்கு வந்து இவங்க பிரேமலதாவோட தலையீடு அதிகமா இருக்குது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்றது.
vijaykanth என்னைக்கு சுயமாக முடிவெடுப்பது அவர் கையிலிருந்து கை நழுவி போனதோ, குடும்ப அரசியல் என்னைக்கு தலது போச்சோ அன்னைக்கு தேமுதிக முடிவுக்கு வந்துருச்சு. அப்பதான் தேமுதிகவில இருந்து பல மாவட்ட செயலர் திமுகவில் போய் எம்எல்ஏ எம்பி ஆனாங்க. ஒரு கட்சி அவர் வந்து இராணுவ கட்டுப்பாடோட வளர்த்து வச்சிருந்தார். அதை நீங்க வந்து சீனியர், அதாவது நீங்க என்னதான் விஜயகாந்தோடைய மனைவியா இருந்தாலும் கட்சியினுடைய சீனியர் தலைவர்களை மதிக்கணும், அவன் என்ன சொல்றான்னு கேட்கணும். ஆனா நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே இங்க எத்தனை சி வரும், இங்க எத்தனை சி வரும். நீங்க போன சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலே இந்த அம்மா நடத்துற தொகுதி பேரம் இதெல்லாம் சந்தி சிரிச்சது.
ஆமா, அது துரைமுருகன் ஓப்பனாவே மீடியா முன்னாடி டிக்ளேர் பண்ணாரு.
அவர் சொன்னாரு, இவங்களும் சொன்னாங்கல்ல, இங்கேயும் பேசுறேன் அங்கேயும் பேசுறேன், இவங்க தான் கூச்ச நாச்சம் இல்லாம சொன்னாங்களே.
ஆமா,
ஸோ இது எல்லாத்தையும் கவனித்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாக்குரிமை இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாருமே, அதாவது நீங்க வந்து ஓட்டு இருக்கிறவன் மட்டும்தான் தீர்மானிக்கல தேர்தல் முடிவா. ஒரு வீட்டுல பையனே சொல்லுவான், அப்பா இந்த தடவை அவனுக்கு ஓட்டு போடாத, களவாணி பையன் அவனுக்கு போடுன்ட்டு. ஸோ அங்கே இந்த இந்த மொபைல் பயன்படுத்தக்கூடிய அனைவருமே இங்கே அரசியலை வாட்ச் பண்ணிட்டு அதனுடைய விளைவு தான் virudhunagar தொகுதியில் மாணிக்க, அதாவது தெரியாத கழுதையை விட தெரிஞ்ச குரங்கு பெட்டருமா இல்லை. இதுதாங்க மாணிக் தாகூர். மாணிக் தாகூர் ஒன்று, அதாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு என்ன அதிகாரம், அவர் மக்களுக்கு என்ன செய்ய முடியுங்கிறதுக்கு ஒரு வரம்பு இருக்கு. ஏன்னா எல்லாருமே கேட்பாங்க, நீ என்ன பண்ண, அவருக்கு என்ன இருக்கோ அதை தான் பண்ண முடியும். அவர் ஒன்றும் புதுசாவெல்லாம் ஒன்றும் வந்து எதையும் பண்ணிட முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த வகையில் மாணிக் தாகூர் என்பவர் வந்து அடுத்த ஆளுங்கட்சியை இந்தியா கூட்டணி தான் வரும், அப்போ அவர் ஒரு மந்திரியாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் மாணிக் தாகூருக்கு, அதாவது விஜய் பிரபாகர் ராதிகா இல்லாமல் அதிமுகவில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேண்டிடேட் இருந்தா மாணிக் தாகூருக்கும் அவருக்குமான நெக் நெக் ஃபைட்டாக தான் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
இது வந்து ராதிகா சரத்குமார்ன்றது வந்து அவங்க இந்த தேர்தலை ஜெயிப்போம்னு நிற்கலாம், அவங்க வேறொரு கணக்கு, பண வரவு செலவுகள் அவங்களுடைய பிரச்சனை முடிக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை ஸ்டார் கேண்டிடேட்டாக நிப்பாட்டினா தமிழ்நாட்டில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகமாக காமிக்க முடியுன்றதுக்காகத்தான் ராதிகா சரத்குமார் ஜெயிப்பாங்கன்னா நிப்பாட்டினாங்க. அதெல்லாம் கிடையாது, ஒரு கணக்கு நிப்பாட்டுவான். ஒரு ஒரு லட்சம் ஓட்டு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சிரும்ல, பாஜக வளர்ந்துருக்குன்னு காமிக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் விஜயபிரபாகரனுடைய தேர்தல் முடிவு என்பது அவர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட அன்னைக்கு எழுதி எழுதியாச்சு.
இதுதான் உண்மை.
சரி, இனி வந்து தேமுதிகவோட எதிர்காலம் இனி வரும் காலங்கள்ல எப்படி இருக்கும்? விஜய பிரபாகரனோட வளர்ச்சி, அப்புறம் அவங்க மச்சான்.
Premalatha vijayakanth எல் கே சுதீஷன் இல்லாமல் இருந்தா தேமுதிக தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க சீமான மாதிரியான ஒரு கட்சியை களம்புற வண்டி ஓட்டலாம். ஆட்சிக்கு வர முடியாத ஒரு பெரிய வெற்றி. ஆனால் மக்களுக்கான போராட்டங்கள் நீங்கள் முன்னெடுக்கும் பொழுது நீங்கள் கவனிக்கப்படத்தக்க கூடிய ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுக்க முடியும்.
ஆனா இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, டெஸ்கை தேய்ச்சிட்டே இருந்தாங்க இந்த மூணு வருஷம். இந்த பின்னாடி தோத்த பெயிலான பையன் டெஸ்கை தேய்ச்சிட்டே உட்காந்துருப்பான் நல்லா. அதாவது வந்து பரந்தூர் விமான நிலையமாகட்டும், இல்ல திமுக கொண்டு வரும் திட்டங்களாகட்டும், எந்த ஒரு எதிர் அறிக்கையும் இருக்காது. நல்லவரோ கெட்டவரோ சீமான் வந்து முதல் அறிக்கை கொடுப்பாரு. பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு போய் நின்னவரு.
இல்லை சி
அவங்களோட இவங்களை கம்பேர் பண்றதே நம்ம தப்பு.
இல்லை இல்லை நீங்கள் வந்து சீமான் வந்து எல்லா தரப்போடையும் பேச்சுவார்த்தை எடுத்து அவர் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இவ அவர் ம திரைமறைவோட பண்றதை இவங்க பகிரங்கமாக பண்றாங்க. இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
லவுட் ஸ்பீக்கர் ஓட்டே பேசிடுறாங்க.
அதான் இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க தான் இதுதான் விஷயம். பட் மக்களுக்கான அரசியலை நீங்கள் எடுக்காத வரை எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க கட்சியாக வெளியில தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய் பிரபாகரனுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா ஒரு துடிப்பான இளம் தலை இளம் தலைமுறை என்பது வந்து இப்போ திமுகவில் உதயநிதி, அண்ணா திமுகவில் கண்ணுக்கெட்டிய தூரத்து வரைக்கும் இளைஞர்களை யாரையும் காணோம்.
எதிரிகளை காணோம்.
ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, வைத்தியலிங்கம் மாதிரி மூத்த இளைஞர்கள் தான் இருக்காங்க. தேமுதிகவிலையாவது விஜயபிரபாகர் மாதிரி ஆட்கள் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு அடுத்த கட்ட அரசியல் நகருக்கு போனாங்கன்னாக்கா விஜய் பிரபாகருக்கு எதிர்காலம் இருக்கு. அடுத்த முறை இந்த இதே virudhunagar தொகுதியில் வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.